படம் எடுத்து எல்லா ஊர்களிலும் அவர் படம் தெரியும் அளவுக்கு சினிமா அரசியல் சமூகம் என எத்துறையிலும் ஒரு புரட்சி பேச்சாளராக வளம் வந்து இருக்கிற எங்கள் பேரன்புக்குரிய இயக்குனர் பேரரசு அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்புடன் வணக்கம் போது கத்தின்றி ரத்தி நட உடம்பு எடுத்தவருக்கும் போது எனக்கு உருத்தம் ஆரம்பிச்சு நம்ம எடுத்த உடம்போ சரியில்லாத உடம்போ அவர் எடுத்து நல்ல உடம்போ அம்ட்டு நானும் ட்ரை பண்றேன் சார் கத்தி இல்லாம ரத்தம் இல்லாமல் எடுப்போம் சார் ட்ரை பண்ணுவோம் ரெட் லேபிள் தயாரிப்பாளர் ஓகே ரெட்டுக்கும் சம்மந்தேபரு சம்மந்த இருக்கு ஏன்டாந்துச்சு ஓகே சோப்புக்கும் ஓகே ஓகே அப்புறம் அவங்களே ஒரு முத்திர குத்திட்டாங்க எனக்கும் ரெட் லேப்பு சம்மந்தம் இல்லை

ரொம்ப நல்லா இருந்துச்சு ஹீரோ புது மாதிரி இது ஒரு கிலோமீட்டர் தெரியல ஆமாம் கேஷ்டாரு ஒரு அழகான கதான் அஸ்வின் நல்லா பண்ணியிருக்கீங்க ஜோடி பொறுத்த நல்லா இருக்கு முக்கியம்ல அவங்க ஹீரோ என்ன ஒம்பல வாட்டி இருக்குன்னே ஆள் வருவாங்க லெனினுக்கும் அஸ்வினுக்கும் ஜோடி பொறுத்து படத்தில் நல்லா இருக்கு பிரியா கமல் ஸ்ரீதேவி ரஜினி ஸ்ரீ பிரியா மாதிரி லெனின் அஸ்வின் ஜோடி பொறுத்த நல்லா இருக்கு தொடரட்டும் ஜோடி தொடரட்டும் படங்களும் தொடர்ந்து இருங்க தயார்பட்ட கேட்டேன் என்ன என்னதான் படம் கதையை சொல்லவே மாட்டேங்கிறாரு மனுப்புறாரு அப்படியா இல்லை சார் ஒரு கால் இல்லை

இதுக்கு போகிறதுக்கும் ஓரம் தேவை மாட்டேங்குது நமக்குலாம் பாத்ரூம் தான் வேணும் அவருக்கு ஓரம் போவார் ஓ ஓரம் போயிட்டார் ஓகே டைம் நல்லா இருக்கு நீ வந்து போயிட்டியே டைம் ஸ்டார்ட் ஆகிருச்சு இந்த பாருங்கள் இந்த இந்த ஓரையில் பேசுனது மறந்து போச்சு ஆ ஜோரி பொறுத்தவங்கள வந்து நம்ம நைட்டு பார்த்தோம் சார் நல்ல விஷயம் சொல்ல ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்தது சார் அது இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்கு லின் சார் மூலியமா அப்போ ஏவிஎம் ஜெமினி தேவர் பியூஸ் மாடர்ன் தியேட்டர்ஸ் அந்த காலகட்டத்தில் முதல்ல அந்த கம்பெனி கதையை முடிவு பண்ணுவாங்க கதையை முடிவுனதுக்கப்புறம்தான்

அப்போ ஆரம்பத்தில் உள்ள அப்படியே கட்ட போயிட்டுருச்சு அப்புறம் பார்த்தா ஸ்ரீதர் கே பாலச்சந்தர் சார் டிஆர் பாக்கிரா சார் இப்பெல்லாம் வந்ததுக்கப்புறம் டைரக்டரே கதையை திறக்கிற யோசனைனால்தான் ஒரு முழுமையாக இருக்குமா தோணுச்சு அதுக்கப்புறம் ஏற்கட்ட கதை கேட்பாங்க அதை பிடிச்சிருந்தா அந்த கதை கேட்க ஹீரோ

வினோத்தை முடிவு பண்ணியிருக்காங்க இதெல்லாம் ஒரு படம் நல்லா வந்திருக்குங்கிறதுக்கான நம்பிக்கை எதுதான் ஒரு கதை தான் முக்கியம் அப்ப கதை அதுக்கப்புறம் முடிவு பண்ணி இந்த கதைக்கு நம்ம கரெக்டாக இருக்குமா ஹீரோ கரெக்டா இருக்குமா காலேஜ் ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கு அது கொஞ்சம் மாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மாற்றம் பண்ணி ஒரு இந்த ரெட் லர்பிள் முறையாக எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறதுக்கு பொன்பட்சி சொன்னார் அடுத்து இந்த படத்தில் என்ன சொரந்திர என்னென்னமோ நடிகர் நடிகை வேல் நடிகர் திலகம் உலக நாயகன் எல்லாம் சொல்றாங்க இப்போ ஒரு நடிகர் உருவாகிட்டு இருக்காரு அவருக்கு பட்டத்தை தேட வேண்டியிருக்குறோம் என்ன பட்டலாம் பட்டோம்ட்டு கோவை திலகம் வைக்கலாமா இப்போ உலக நயன் விட்டு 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 விடுச்சார் அதை வச்சுக்கலாம் எங்கள் சங்க தலைவர் உதயகுமார் நடிகர் உதயகுமார் அவர்கள் இன்னைக்கு வந்து நடிகராக பண்ணிருக்காரு ட்ரெயினில் பார்க்கும்போது அது கெட்ட சூப்பர் அஜி சாரோட உள்ள ஸ்டீட்ல சீட்டு குடிச்சி பார்த்துட்டு அப்புறம் சீரஸை குடிப்பார் ரொம்ப தெனாபட்டா அப்படியே கேசிட்டு அப்படியே வானத்துக்கு உள்ள புகையை விடுறாரு புகையை மேலே வானத்துக்கு விடுறார் ஒரு அண்ட நடிகர் உருவாகிட்டு இருக்காரு சார் எங்கள் ஆள்கிட்ட அந்த வேலை வாங்கியிருக்கியே அவருக்கு வேலை வந்து சாதாரண விஷயம் இல்லை நல்லா வேலை வாங்கிட்டுருக்கிய நம்ம பொன் பாத்துக்கு சொன்ன விஷயம் சொன்னார் ஒரு நடிகர் நடிகர் கதை கேட்டால் கமிட் ஆகிட்டான் ஓகே ஒரு நடிகர் கமிட்ட கதை பிடிச்சி கமிட் ஆகிட்டா இயக்குநர்கிட்ட ஃப்ரீடம் கொடுக்கணும் நம்புனா நான் நடிக்கணும் நம்பிக்கையில நடிக்க கூடாது அப்ப நீ கதையை கேட்டுட்டு நம்பி உள்ள போயிட்டா அவனை கூட டார்ச் கொடுக்காது டேரக்டர் டார்ச் பண்ணக்கூடாது அதை மாத்து இதை மாத்து இது ஏன் இப்படி ஷார்ட் இங்கேயே வைக்கிற கேமரா அங்கேயே வைக்கிற இது வந்து இயற்கை சித்திரதப்பட்டது சித்திர கதை பிடிச்சா நடிக்க நடிக்காது அவ்வளோதானே உதயமா கதை கேட்டிருக்காரு பிடிச்சி போச்சு படம் முடிகிற வரைக்கும் ஒன்றுமே சொல்லலை சமத்தானா நடிக்கிறவர் ஒன்னொன்னு அப்பப்ப கேட்டா இது வேற நடிக்க வளர்ந்து வளர்ந்து வந்து இருக்கான் அப்படின்னு அது ஒண்ணு இருக்கு விட்டாரு படம் பார்த்துருக்காரு படம் பார்த்துட்டு அவரோட கருத்து இப்படி மாத்திக்கலாமா மாத்திக்கலாமா அவர் சொல்ற மாற்றம் இயக்குநருக்கும் கதாசிரியருக்கும் உடம்புருக்கு அப்ப சொன்ன மாதிரி செக் பண்ணியிருக்காங்க அப்ப சொன்ன விஷயம் சரி தான் இன்னைக்கு மேடையில ஓப்பனா சொல்றாரு கதாசிரியர் ஒரு நடிகர் வந்து இதுதான் சொல்லலாம் ஷூட்டிங்லேயே சொல்லும் ரொம்ப இயக்குநருக்கு வந்து பெரிய தலைவடியா இருக்கு குழப்பம் உண்டாயிருக்கும் குழப்பம் உண்டாச்சுன்னா அது படத்துல தெரிஞ்சுக்கும் அப்ப கரெக்டா எங்க எங்க நடிகர் கரெக்டா படம் முடிஞ்சு அதான் அனுபவம் அதான் சார் பொண்ணு பார்த்துமே சார் அனுபவம் சில பக்கம் பக்கத்துல வச்சுக்கணும் அது சில யூஸ் ஆகும் அதனால வளர்ந்து ஒரு இயக்குநர்லாம் கோசை போட்டு நடிக்க வைங்க அப்படியே கரு கொஞ்சம் கேட்டு இன்னொன்று இன்னொன்னு அவரு முடிவுண்டார் ஏன்னா வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு அஞ்சாயிரம் வருடத்துல நடித்து ஒரு பேச உண்டாக்கிட்டு போச்சு ஒரு பேச உண்டாக்கிட்டு அப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா இல்ல ஏதாவது கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதாங்கிறது அடுத்த விஷயம் நடிக்கிறது அது தவிர ஒன்றும் இல்லை அவருக்கு நீங்கள் சம்பாதிக்கணும் அவசியமே இல்லை எலக்ஷன் முன்னாடி அஞ்சாயிரம் வருடம் ஃபேஸ் உண்டாகிட்டு அப்படி பொது போட்டு போய் ஓட்டு கேட்கணும் என்ன அதான் என்ன தலைவரே ஓகே நீங்கள் சங்கத்திலேயே ஓட்டு கேட்டு போட்டு ஓட்டு கட்டு போர் அடிச்சு போச்சவருக்கு என்ன மக்கள் டூ போய் ஓட்டு கேட்கணும் அது அப்புறம் அந்த படத்தில் மியூஸ்டர் கைலாஸ் மேனன் தமிழ்நாட்டில் தான் நம்ம வந்து கைலாஷ் மேனன்னு சொல்லலாம் சமீரா ரெட்டி சொல்லலாம் ராகு எல்லாம் சொல்லலாம் நம்ம நாட்டில் உள்ள ஜாதி தமிழ் ஜாதி சொல்ல முடியாது

ஜாதிபீர் இருக்கிறனால தான் ஒருத்தன் ஜாதிபர் வச்சாலே எங்கே பிரச்சனையாக இருக்கும் ஏன்னா கைலாஷ் மன்னன் வந்துக்காரன் ஓகே வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள் நாங்கள் உங்களை இங்கே சொல்லுவோம் நாங்கள் உங்களுக்கு வந்து குருவோம் கைலாஷ் மன்னன் வாழ்த்துக்கள் பாட்டில் நல்லா இருந்துச்சு முக்கியமாக ஏன் சின்மிக் மேடம் இல்லை பாட்டிருக்காங்கள பாட்டு ஆமாம் என்ன வரிக்னா கோயம்புத்தூர் பிசுமில்ல கோயம்புத்தூர் பிசுமரியில் தான் நல்லா பாடியிருந்தாங்க இந்த படத்தை டைரக்டர் யாரும் தெரிஞ்சா பாடினாங்களா அது கேள்விக்குல்ல தெரியுமா அவங்களுக்கு தெரியும் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது வியாபாரமாக இருக்கு இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ரொம்ப அர்த்தமாக ஒரு பாடேகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க பாட மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை படிப்போம் தெரிஞ்சு அவாய்ட் பண்ணிடலாம் இல்லை தெரியாமல் படிட்டேன் பொருள் தெரியாமல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவங்க தான் முழுமையான முழுமையானவன் படத்தை உருவாக்குறதே இயக்குநர் தான் இந்த இயக்குநருக்கும் தெரியாம பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனர் எவ்வளவு கொடுத்த மாதிரி மன ஒரு சுன்றாயிருக்கு பாடிக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குநரை குறிப்பிட்டு தாக்க போச்சு இது வந்து மோகன்ஜி மட்டும் இல்லை தமிழ்த்தில உள்ள ஒவ்வொரு இயக்குநருக்குமே அவமானது எல்லாருக்குமே நீங்க அவமப்படுத்த மாதிரி பாடினதுக்காக கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சிருந்தா பாடிப்போன்னு சொன்னீங்கல அதுக்கு மன்னிப்பு ஈசியெல்லாம் ஒருத்தர் நீங்க அவமப்படுத்தி போயிட முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தன் கதையை சொல்லி ஒரு பிடிச்ச பிடிச்சு அதை முடிச்சு உயிர் போகுதுங்க இங்க ஒவ்வொரு இயக்குநருக்கும் ஈஸியாக வந்து எப்படி இயக்கத்தை ஞாபகப்படுத்து நீங்கள் நீங்கள் பாட்டு ஜானகி மேடம் சுசிலா மேடத்துக்குள்ள அங்கே யாரும் ஒரு குறுக்கின் பாடகளை உருவாக்க முடியும் ஜானியோட எவ்வளோ எவ்வளோ ராத்திரி அம்மா பண்ணாங்க அதுவும் எத்தனை நாளில் அற்புத பாடமாக பாடி அந்த படம் பாடலாம் அவங்க சீப்பாகி விட்டாலும் குறிப்பிட்ட ஒரு இயக்குனரையோ தயாரிப்பாளரையோ சொல்லி அவமப்படுத்தி யாருங்க உரிமை இல்லை இந்த பொழுது பாட்டு நல்லா பாடிட்டாங்க ரசிக்கிறோம் நீங்கள் பாடுங்க பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க இது இல்லை இல்லை உங்கள் திறமை நேரிசி பாட்டு போங்க உங்கள் சுச்சுவேஷன் கேளுங்க பாட்டில் ஒரு பாட்டை பழங்குற படிச்சு பாருங்க பிடிச்சிருந்தா பாடுங்க இல்லைன்னா போங்க பாடி முடிச்சுட்டு சமூகமா வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார டயத்தில் போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாங்க இந்த படத்தில் அவங்க பாட்டுக்கு சந்தோஷம் தான் ஹிட் ஆகும் சார் ரொம்ப ஒரு நம்பிக்கையோட ஒரு கதையை நம்பி நல்ல நம்பி நல்ல படம் எடுத்திருக்கிறாரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் லெலின் அவரு தொடர்ந்து நீங்க ஒரு கட்சி இருக்கும் வெற்றியடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்